வானிலை தகவல். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி vaanilai arikkai. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலையே நிலவிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு சென்டிமீட்டரில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் கொடநாடு, தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தலா ஆறு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் நெடுங்கல், கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர் தலா ஐந்து சென்டிமீட்டர் அளவும், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், வேலூர் மாவட்டம் மேலாளத்தூர், தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி பிடிஓ, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி தலா நான்கு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல், திருப்பத்தூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனா மருத்தூர், சேலம் மாவட்டம் டேனிஷ்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் கேஆர்பி அணை, கிருஷ்ணகிரி மாவட்டம் தர்மபுரி மாவட்டம் அரூர், திருப்பூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம், கிருஷ்ணகிரி மாவட்டம் கொலவரலப்பள்ளி அணை, வேலூர் மாவட்டம் குடியாத்தம், ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளம் தலா மூன்று சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், சேலம் மாவட்டம் மோட்டூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்புகுட்டாப்பட்டி, கரூர் மாவட்டம் பாலாவிடுதி, சேலம் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பாம்பர் அணை, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகம், சேலம் மாவட்டம் ஆனைமடுவு அணை, கிருஷ்ணகிரி மாவட்டம் பேச்சம்பள்ளி, திருப்பூர் மாவட்டம் சேலம் மாவட்டம் தலா இரண்டு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், சேலம் மாவட்டம் ஏற்காடு, நீலகிரி மாவட்டம் விண்ட்வொர்த் எஸ்டேட், கிருஷ்ணகிரி மாவட்டம் புனுகொண்டாபுரம், தர்மபுரி மாவட்டம் மாரண்ட அள்ளி, தேனி மாவட்டம் சோத்துப்பாறை, தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டாம்பட்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் தேவாலா, நீலகிரி மாவட்டம் கோத்தி, நீலகிரி மாவட்டம் கீழ்கொரத்தவரி, நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு, சேலம் மாவட்டம் சங்கரிதுர்கம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பசார் தலா ஒரு சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதியில் அநேக இடங்களில் பொதுவாக இயல்பை விட மிக அதிகமாகவே இருந்தது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இயல்பை விட மிக மிக அதிகமாகவே இருந்தது. கடலோர பகுதியில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பையை ஒட்டியே இருந்தது. தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்ப அலை வீசியது. அதிகபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தியில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், இது ஏழு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் விட அதிகமாக பதிவாகியுள்ளது. ஈரோட்டில் நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸாகவும் இது ஐந்து புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாக அதிகமாக பதிவாகியுள்ளது.
விமான நிலையம் திருச்சியில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் நாலு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் நேற்றை விட அதிகமாகவே பதிவாகியுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸாகவும் நேற்றை விட நாலு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை வேலூரில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ், மதுரை விமான நிலையத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ், திருத்தணியில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை பற்றிய முன்னறிவிப்பு. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபாடு நிகழ்வு கொண்டிருக்கிறது. ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதில் குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யும். ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசானது முதல் மிதமான மழையே பெய்ய வாய்ப்புள்ளது. அடுத்த ஐந்து தினங்களுக்கான அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு தமிழக உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அடுத்த நான்கு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும். வெப்ப அலை பற்றிய முன்னெச்சரிக்கை. ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் வெப்ப அலை வீசக்கூடும். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் இருக்கும் பொழுது தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் அசௌகரியம் ஏற்படலாம். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதியில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியே இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையே இடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும்.
மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். வானிலை பற்றிய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.